ஏய் அப்படிதான் அப்படிதான், அந்த பக்கம் நிறைய காயின்ஸ் இருக்கு பாரு.
ஏய் அப்ப தெரியுது பக்கம், இந்த பக்கம், லெஃப்ட் ரைட்.
ஏய் பாத்து பாத்து, லெஃப்ட்.
கவின் சொல்லும், எதுக்கு அழுவுறீங்க? இவ்வளோ நேரம் நல்லா தானே தூங்கிட்டு இருக்கீங்க. தூங்குங்க தூங்குங்க. ஏ ரோஜா, தேஜா, ஏ கீர்த்தி, எல்லாரும் வாங்க, சாப்பிடுங்க. வந்து நான் தோசை ஊற்றி தரேன், இப்போவே சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு பாருங்க.
வரோம். ஏய் இந்த கேரக்டர் வாங்கலாமா? இல்ல இல்ல, அந்த Dress வாங்கலாம், நம்ம Dress வாங்கலாம். இது நல்லா இருக்குல்ல, இந்த Dress நல்லா இருக்குல்ல. ஏய் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக கேரக்டரே வாங்கலாம்னு. ஏய் அங்க பாருங்க அங்க பாருங்க, அது வாங்கலாம் அது வாங்கலாம். அதை வாங்கிடு. அப்புறம் இப்போ வேற
உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஆகாது. ஃபர்ஸ்ட் இங்கே ஃபோனை கொடுங்க. நானும் பார்க்குறேன், என்ன விளையாடிக்கிட்டே இருக்கீங்க, இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. சீக்கிரமாக கை கழுவிட்டு போய் உட்காருங்க, நான் தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன்.
தோசை இன்னைக்கு ரொம்ப மொறுமொறுன்ட்டு இருந்துச்சு. யாரு பவித்ரா அத்தை சுட்ட தோசை ஆச்சே, நல்லா தான் இருக்கும். ஏ கவினே, நாடா நான் வந்த உடனே அழுவுறேன், இவ்வளோ நேரம் நல்லா தானே தூங்கிட்டு இருக்க. இரு இரு, நான் உனக்கு பூச்சாண்டி காமிக்கிறேன். ஏ பே பே, அழுவக்கூடாது அழுவக்கூடாது. ஏ கீர்த்தி, நீ எதுக்கு அப்படி பேய் மாதிரி முகத்தை காமிக்கிற? பாரு இப்ப எப்படி அழுவுறான்ட்டு. எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லடாப்பா.
ஏய் என்னாச்சு என்னாச்சு? குழந்தைய என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கிறான்? சரி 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 சரிடா தங்கம், அழுகக்கூடாது அழுகக்கூடாது. சரி என்ன நீங்கள் 3 பேரும் சாப்பிட்டுட்டீங்களா? பவித்ரா பவித்ரா.
ஆ அண்ணி, இதோ வந்துட்டேன் அண்ணி. என்ன அண்ணி, உங்கள் தங்கச்சி போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? சரி வாங்க அண்ணி, நான் உங்களுக்கு தோசை சுட்டு தரேன், வந்து சாப்பிடுங்க அண்ணி.
இல்லை பவித்ரா, நீ ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுடு சரியா? நான் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நீ போய் சாப்பிடு, நான் அது வரைக்கும் கவினை தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
சரி அதான் 3 பேரும் சாப்பிட்டுட்டீங்கல்ல, போய் நல்ல குழந்தைங்களா ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். ப்ரஷ் பண்ணிட்டு போய் தூங்குங்க.
அம்மா ரொம்ப தூக்கம் வருதுமா, காலையில பண்ணிக்கிறோமா பிரஷ் எல்லாம், போய் தூங்குறோம்.
வர வர என் சொல் பேச்சே கேட்க மாட்டீங்க. வாங்க உங்கள் டீச்சருக்கு கால் பண்ணி சொல்கிறேன்.
அம்மா காலையில பண்ணிக்கிறோம்மா, நாளைக்கு காலையில பண்ணிக்கிறோம். Good night.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் நேராக உங்கள் டீச்சர்கிட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
விடிஞ்சிடுச்சா? ஐயோ என்ன இது, பல்லு இப்படி வலிக்குதே, பல்லு வலிக்குது வலிக்குது, வலிக்குது. ஏ ரோஜா, ஏ கீர்த்தி, எதுக்கு இப்ப என் வாயை தொட்ட? வலிக்குதே வலிக்குதே. ஏ தேஜா, எழுந்துரு தேஜா. தேஜா, உனக்கு இப்ப பல்லு வலிக்குதா? ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? எங்க ரெண்டு பேருக்குமே வலிக்குது, உனக்கும் வலிக்கணும்ல அதான்.
பேச கூட முடியலையே, ரொம்ப வலிக்குது. வலிக்குது வலிக்குது. சரி கண்ணாடியில் போய் பார்ப்போம், அப்படி பல்லுக்கு என்னதான் ஆச்சுன்ட்டு. சொத்த பல்லு மட்டும் இருக்க கூடாது. அச்சோ சொத்த பல்லு, சொத்த பல்லு. ஏ ரோஜா தேஜா, சொத்த பல்லு வந்துடுச்சு எனக்கு. கீர்த்தி இரு, நான் போய் பார்க்கறேன். ஐயோ கடவுளே, எனக்கு சொத்த பல்லு வந்துடக்கூடாது. அச்சச்சோ, எனக்கும் சொத்த பல்லு மாதிரி தெரியுது. ஏ எனக்கும் சொத்த பல்லு வந்துட்டு இருக்கு. ரோஜா உனக்கு இருக்கா? ஏ ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் வந்திருக்குன்னா அப்ப எனக்கும் தான் இருக்கும். பாருங்க, எனக்கும் வாயில சொத்த பல்லு இருக்குது. அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது? நம்ம வீட்ல அம்மா கிட்ட சொல்லிடலாமா? சொல்லுங்க. ரோஜா வேணாம் ரோஜா, நம்ம வீட்ல அம்மா கிட்ட சொல்லணும்னு வச்சுக்கேன், அப்புறம் அம்மா நம்ம டென்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க.
அழுவக்கூடாது அழுவக்கூடாதுடா கவின். டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் குளிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்துறான். சரி சரி, அழுவக்கூடாது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தேஜா கீர்த்தி, அம்மா கிட்ட சொல்லிடலாமா நம்ம பல்லு வலிக்குதுன்னு? ஏ ரோஜா, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருக்கியா? அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்புறம் டென்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஏ ரோஜா தேஜா கீர்த்தி, காலையில் எழுந்த உடனே அங்கே என்ன குசு குசுன்ட்டு பேசிட்டு இருக்கீங்க? எழுந்தது 9 மணி, சீக்கிரமாக பல்லு வளக்குங்க. கவினே எழுந்த உடனே குளிச்சிட்டான் பாரு, நீங்கள் இப்போ தான் எழுந்தே வரீங்க.
ஐயோ வலிக்குதே வலிக்குதே. ஐயோ இங்க சொத்த பல் வச்சுக்கிட்டு பல்லு கூட வலிக்க முடியல, ரொம்ப வலிக்குது. அந்த சொத்த பல்ல பட்ட உடனே ரொம்ப வலிக்குது, என்னால வளர்க்கவே முடியலையே. கீர்த்தி கீர்த்தி கொஞ்சம் மெதுவா கத்து கீர்த்தி, அப்புறம் அம்மா காதுல விழுந்துட போகுது. அப் தூ தூ. சரி வாங்க டிவி பார்க்கலாம். டிவி பார்த்தா கொஞ்ச நேரத்துல வலி அப்படியே சரியாயிடும். அச்சோ என்ன இது, இந்த டிவியில என்ன அப்படி பல்லு பாத்தியான விளம்பரமே வந்துகிட்டு இருக்குது. ஏ என்ன இது, பார்க்க பார்க்க எனக்கு வலி தான் இன்னும் அதிகமாகும் போயே. ஏய் டிவி வேணா நிறுத்திடலாமா? இன்னைக்குன்னு பார்த்து தான் எல்லாத்துலயும் இப்படி பல்லு பத்தினாவே வந்துட்டு இருக்குமா? சரி டிவி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அத்தை கிட்ட சொன்னாதான் உடனே டென்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா அம்மா அப்படிலாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க. அம்மா கிட்ட வேணா சொல்ல வேண்டியதுதான். அம்மா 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 இங்கதான் இருக்கீங்களா?
அட கீர்த்தி, உன்னதான் கூப்பிடலான்ட்டு இருந்தேன். பொங்கலுக்கு நிறைய கரும்பு இருக்குது, மிச்ச கரும்பெல்லாம் உங்களுக்கு நான் சீவி தரேன், சாப்பிட்றீங்களா?
என்னது கரும்பா? வேணாம் வேணாம், எங்களுக்கு கரும்பெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கிருந்து போறேன்.
ஏண்டி எப்பவுமே கரும்புக்குன்னா அப்படி சண்டை போடுவீங்க 3 பேரும், இப்போ நான் நீயே கரும்பு கொடுத்தாலும் வேணான்ற?
அது வந்து இன்னைக்கு எனக்கும் கரும்புக்கும் ஆகாதான், ராசி பலன்ல போட்டிருந்தாங்க.
என்ன சொல்லிட்டு போறா இவ? ஏய் ரோஜா தேஜா கீர்த்தி, 3 பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? அண்ணி ஊர்லேருந்து வரும்போது என்ன எடுத்துகிட்டு வந்தாங்க தெரியுமா? பார்த்தீங்களா, கடலை உருண்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சும்மா சாப்பிட்றதுக்கே எப்படி கடுக்கு மடுக்குன்னு இருக்கும் தெரியுமா? செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. இந்தாங்க, உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே, எடுத்து சாப்பிடுங்க. எதுக்கு பேபான்னு என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னது கடலை உருண்டையா? பெரியம்மா, நான் ரோஜா அக்கா வீட்டுல போய் விளையாடிட்டு வரேன் பெரியம்மா. ஐயோ அச்சச்சோ, ரோஜாக்கா, தேஜாக்கா, கீர்த்தியக்கா, சாரிங்கக்கா, தெரியாம தாங்க உங்களை இடிச்சிட்டேன். ஆ, வலிக்குதே வலிக்குதே, பல்லு ரொம்ப வலிக்குதே. ஐயோ.
வாங்க எல்லாரும் சேர்ந்து ஓடி பூச்சி விளையாடலாம்.
ம் ம்ஹும், ம்ஹும், ம்ஹும். அக்கா என்னாச்சுங்கக்கா? நான் உங்களை இடிச்சதுனால என்கிட்ட பேச மாட்டீங்களா?
ஏய், நீங்க சொல்றது ஒண்ணுமே புரிய மாட்டுது, வாயை திறந்து பேசுங்க.
ஓ, இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது பல்லு வலிக்குதுன்ட்டு. அண்ணா, எனக்கு தெரிஞ்சு இவங்க 3 பேரும் மௌன விரதம் இருக்காங்க போலங்கண்ணா. ஆனா எதுக்காக வேண்டிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
ஏ தியா, வேண்டதுல வெளியே சொல்லக்கூடாது.
இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. இதை வச்சு எழுதி காமிக்க வேண்டியதுதான். அக்கா என்னக்கா இது பல் வலி, அதனால பேச முடியலையா? அக்கா உங்களுக்கு பல்லு வலிக்குதா?
நேத்து நீங்க அவ்வளோ சாக்லேட் சாப்பிட்டீங்களே, நைட்டு ப்ரஷ் பண்ணீங்களா? நீங்க ப்ரஷ் பண்ணாம படுத்திருப்பீங்க, அதனாலதான் சொத்தப்பல் வந்திருக்கு.
அக்கா சொத்தப்பல் இருக்குன்னு டென்டிஸ்ட் கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கிங்களா, உங்க சொத்தப்பல்லாம் எடுத்துருவாங்க தெரியுமா? நிறைய மிஷின்லாம் வச்சு அந்த சொத்தப்பல்ல அப்படியே குத்தி குத்தி அப்புறம் எடுப்பாங்க, வலிக்கும். அச்சச்சோ, இப்ப சொத்தப்பல் வந்தது கூட எனக்கு பெருசா தெரியல. இவ பேசுறா பாத்தீங்களா, அதை கேட்கும் போது ஒரே பயமா இருக்கு.
சரி, சொத்தப்பல் வந்தது உங்க வீட்டுல சொல்லிட்டீங்களா?
இன்னைக்கு நான் ரொம்பவே ஹாப்பி மூட்ல இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல மியூசிக் சவுண்டை வச்சுட்டு நல்லா டான்ஸ் ஆடணும். ஹே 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 ஷூ ஹே.
டோரா தானா இவ்வளோ சத்தமா மியூசிக் வச்சிருக்காளே?
ரொம்ப வலிக்குதே. நம்மளே பல்லு வலியில இருக்கிறோம், இவ வேற மியூசிக்கை வச்சுட்டு டான்ஸ்ன்ற பேர்ல எகிரி குச்சிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் உள்ள போனோம். ச்சே, வெளியே போனா அந்த டோரா தொந்தரவு பண்ற, வீட்டுல இருந்தா இவங்க வேற அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்றாங்க இந்த நேரத்துல.
ஏய் ரோஜா தேஜா கீர்த்தி, வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, வாங்க நம்ம ஒரு கேம் விளையாடலாம். இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அதுல இருந்து நீங்கள் ஒரு பாட்டு பாடணும், சரிங்களா?
என்னது பாட்டு பாடணுமா? இங்க பேசவே முடியாம இருக்கும், உங்களுக்கு பாட்டு வேற கேக்குதா?
எந்த கேமும் இப்போ வேணாம். ஏய் ரோஜா தேஜா கீர்த்தி, உங்கள் மிஸ்ஸு இப்போ தான் எனக்கு கால் பண்ணாங்க. ஸ்கூலில் லீவ் அசைன்மெண்ட் கொடுத்துருந்தாங்களாமே, முடிச்சிட்டிங்களா எல்லாரும்?
ம் ம்
ஏ ரோஜா, நீ முடிச்சிட்டியா?
ம் ம்.
நான் இங்கே கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் என்ன வெறும் சொல்லிட்டு இருக்கீங்க? வாயை திறந்து சொல்ல மாட்டீங்களா? என்ன வாயில் அப்படி வச்சுட்டு இருக்கீங்க?
ஐயோ வலிக்குது வலிக்குது வலிக்குதே.
என்ன நீ வாயை தொட்டதுக்கே இப்படி கத்துதுங்க?
ஏய் மரியாதையா வாயை தரங்க பார்க்கலாம். ரோஜா வாயை தரேன். ஏய் என்ன பசங்களா, உங்க வாயில சொத்த பல் வந்திருக்குது, என்ன சாப்பிட்டீங்க இப்படி சொத்த பல் வந்திருக்கு உங்களுக்கு? அதனாலதான் பேச முடியாம சொல்லிட்டு இருக்கீங்களா? என்கிட்ட சொன்னா டென்டிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போயிடுவேன்ட்டு நீங்க என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க அதானே?
ஓ, அதுக்கு தான் கடலை உருண்டையை சாப்பிடவே இல்லையா? நினச்ச அப்பவே நீங்கள் எப்படி சாப்பிடாம இருப்பீங்கன்ட்டு.
யார் இந்த நேரத்தில் கால் பண்ணுறது? ஆ நீங்கள் தானா? சொல்லுங்க. என்னது கொரியரா? சரிங்க இருங்க, நான் கேட்டு பார்க்குறேன் பூஜா கிட்ட. ஆ சரிங்க, வச்சிடுறேன். பூஜா, உங்கள் அண்ணன் தான் கால் பண்ணியிருந்தாரு. அவர் ஏதோ ஊர்லேருந்து ஒரு கொரியர் அனுப்பி வச்சிருந்தாருமே, அதில் கூட நிறைய சாக்லேட்லாம் அனுப்பி வச்சேன்னு சொல்லியிருந்தாரு. எதனா அப்படி வந்துச்சா பூஜா?
என்னது கொரியர் சாக்லேட்? ஆ அண்ணி, நேற்று நான் ஈவினிங்காக பார்க்கும்போது இவங்க தான் அந்த சாக்லேட்லாம் வச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. கூடவே கொரியர் பாக்ஸ் கூட அங்கே தான் அண்ணி இருந்துச்சு.
ரோஜா தேஜா கீர்த்தி, நீங்கள் ஒன்றும் அந்த சாக்லேட் சாப்பிட்டு இல்லையே?
அம்மா அது வந்து
அச்சச்சோ, நீங்கள் சொல்லும் போதே தெரியுது நீங்கள் மொத்த சாக்லேட்டை நீங்கள் தான் சாப்பிட்டு இருப்பீங்கன்ட்டு. அதனால தான் உங்களுக்கு சொத்த பல்லே வந்திருக்குது. பூஜா, சீக்கிரமாக டென்டிஸ்ட் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணு.
நம்ம ஷேர் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோடைய பார்ட் 2 நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.